இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் இன்னைக்கு இன்னைக்கு Paithankayi poriyal தாங்க. வாங்க, சட்டி தாச்சி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். நல்லா வெடிக்கட்டும். பச்சை மிளகா போட்டுக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு வந்து நான் நச்சு தாங்க போட்டிருக்கிறேன். அப்போ நல்லா வாசமாக இருக்கும். எல்லாம் வதங்கிடுச்சு. நான் வந்து பை
நல்லா அழகிய வச்சிருக்கு.
பைத்தங்காய் போட்டுக்கிறேன்.
அழகிய.
என்னங்க சட்டியில் தண்ணி இருக்குன்னு பார்க்குறாங்கன்னா அலசி வச்சதுல கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குங்க. என்னங்க ப பாட்டு சவுண்டு கேட்குதா? பக்கத்தில் நாளைக்கு கல்யாணங்க, அதனால மைச்செட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் போட்டுக்குங்க. ம் இது ரெண்டா ஏழு வெள்ளையோட கல்லை கல்லை அடிக்க போனேன்.
ம்
அது அதில் புலர் புலர்னு சேர்த்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ரெண்டு குச்சி பூ போட்டுனேன்.
ம்
அதான் முன்ன இங்கே தொங்குற வெள்ளை பையன். என்ன பண்றியா? வாங்கல போமா வேண்டாமா?
ஐயோ அக்கா, இது படுத்துற பாடு இருக்க இருக்க முடியாம
ஆளையே பார்க்கல வேண்டாம்ங்குது.
பாட்டிக்கு பாய் சொல்லுங்க.
ம் நம்மகிட்ட என்னமோ சம்பாரிச்சு கொடுத்த மாதிரி.
ஆ?
கொஞ்சமாக தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம்.
பக்கத்து வீட்டிலேருந்து மரவள்ளி கிழங்கு கொடுத்தாங்க, நாட்டு மரவள்ளிங்க. இன்னைக்கு நான் சாம்பார் வச்சு Paithankayi poriyal பண்ணிவிட்டு இப்போ தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது நாளைக்கு குழம்பு வச்சுக்கலாம். இதில் இப்போ ரெண்டு கிழங்கு எடுத்து நான் அனலில் போட போகிறேங்க. இங்கே பாருங்கள், பைத்தங்காய் வந்துருச்சு. இறக்கிக்கலாம், இறக்கி வச்சிடலாம். இனி நம்ம இந்த தணலில் ரெண்டு கிழங்கு எடுத்து போடலாம். இந்த மாதிரி தணலில் சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி மரவள்ளி கிழங்குலாம் வேக வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம தண்ணியில் இந்த மாதிரி வேக வைக்கிறத விட இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.